பொதுவாக ஒரு வீட்டில் ஃபஸ்ட்டு குழந்தை பொண்ணாக பிறந்து ரெண்டாவது குழந்தையும் பொண்ணாக பிறந்துச்சுன்னா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க? அச்சச்சோ ரெண்டும் பொண்ணாக போயிடுச்சே அப்படிதான் பேசிப்பாங்க. ஒரு வீடியோவில் கூட இப்போ பார்த்தேன், ஒரு பொண்ணோட அம்மா சொன்னாங்க, ரெண்டு குழந்தையும் பொண்ணாக பிறந்துச்சுன்னு ஊரில் சொன்னதால ஒரு தப்பு பண்ணிட்டேன்ட்டுன்னு. அவங்க என்ன தப்பு பண்ணாங்கன்னு தெரியல. பட் என்னோட அம்மா நாங்கள் மூணு பேரும் பொண்ணாக பிறந்தாலும் எதுக்கும் கவலைப்படாமல் எங்களை தைரியமான பிள்ளைங்கள தான் வளர்த்தாங்க. அந்த வகையில் பார்த்தா உலகம் போற்றும் சிங்க பெண்களில் எங்கள் அம்மாவும் ஒருத்தங்க தான். பெருமையாக கூட சொல்லலாம் அதை. ரெண்டாவது குழந்தை ஏன் பெற்றுக்கிறோம்? ஒன்றுக்கு ஒன்று துணையாக இருக்கணும் தானே. அதுவே ரெண்டும் பொண்ணாக பிறந்துருச்சுன்னா ரெண்டு பொண்ணுங்களுக்கும் இன்னொரு அம்மா கிடைச்ச மாதிரி தான். ஒரு வீட்டில் ஒரு ஆண் குழந்தை ஒரு பெண் குழந்தை, அப்படி இல்லைன்னா ரெண்டுமே ஆண் குழந்தை பிறந்ததுன்னா ஒரு கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த குழந்தைங்களோட பாண்டிங் அப்படியே இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக தெரியல. அதுவே பெண்களுக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் இந்த பாண்டிங் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே மாறிடுது. அதுவே பொண்ணுங்களுக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் தான் அந்த பாண்டிங் ரொம்பவே ஸ்ட்ராங்காக மாறிடுது. எனக்கு எந்த ஒரு கஷ்டத்துலேயும் தோளுக்கு தோள் கொடுத்து நின்னது என் ரெண்டு தங்கச்சிங்க தான். நான் ஒரு அக்காவா என் அம்மாவுக்கு அப்புறம் என் தங்கச்சிங்களுக்கு தாயா இருந்திருக்கனான்னு தெரியல. ஆனால் இன்னைய வரைக்கும் என் ரெண்டு தங்கச்சியும் என்னை தாயாக தான் பார்த்துக்கிறாங்க. என் அம்மாவுக்கு அப்புறம் என்னை பார்த்துக்க போகிறதும் அவங்க தான். பொம்பளை புள்ள பொறுக்கட்டும், அவங்களுக்கு தேவையான பாதுகாப்பை மட்டும் கொடுங்க. தைரியமாக ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய வாழ்க்கையை சூப்பராக வாழ்வாங்க.